ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம் என்பது எத்தகையதென்றால், அந்த மாதத்தில் தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய தெளிவான சான்றுகளை கொண்ட அருள்மறை குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹு சொல்லி காட்டுகிறான். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதுரக்க ஷஹ்ர ரமலான், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அவர் பாவம் மன்னிக்கப்படாத சூழல் ஏற்படும் என்றால் தஹலன் நார, நரகத்துக்குள்ளால நுழைந்து விடுவார். ஃபஅபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனுடைய அருளில் இருந்து அவனை தூரமாக்கி விடுவான். ஆம், ரமலானின் முதல் நாள் தொட்டுவிட்டாலே ஷைத்தான் ஜின்களுக்கெல்லாம் விலங்கிடப்படுகிறது, நரகத்தின் வாயில்களெல்லாம் மூடப்படுகிறது, நரகத்தின் எந்த வாயில்களும் திறக்கப்படுவதில்லை, சுவனத்தின் வாயில்களெல்லாம் திறந்து வைக்கப்படுகிறது, சுவனத்தின் எந்த வாயில்களும் மூடப்படுவதில்லை.